நாடு காக்க நல்லவர் வருகிறார், நம்மவர் வருகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திரு ஈஸ்வரமூர்த்தி அவர்களுக்கு உதய சூரியன் சின்னத்தில் வாக்கு சேகரிக்க மக்கள் நீதி மய்யம் தலைவர் திரு கமல்ஹாசன் அவர்கள் மாலை 5:30 மணிக்கு பொள்ளாச்சி பேருந்து நிலையம், மாலை 6:30 மணிக்கு கிணத்துக்கடவு பழைய பேருந்து நிலையம், இரவு 7:30 மணிக்கு தொண்டாமுத்தூர் மாரியம்மன் கோயில் மைதானம் ஆகிய பகுதிகளுக்கு வருகை தருகிறார். தேசம் காக்க ஒன்று கூடுவோம், வென்று காட்டுவோம்.
தடைகளை இனி கடக்கலாம், நல்விதிகளை இனி படைக்கலாம். இளமையே புது தலைமையாய் கோலோச்சலாம், கொடியேற்றலாம். மக்கள் ஆட்சி செய்யும் நம் மக்கள் நீதி மய்யம். மக்கள் ஆட்சி செய்யும் நம் மக்கள் நீதி மய்யம். காலை புதிதாய் புலர்கிறதே, விடுகிறதே, சோலை வளமாய் வளர்கிறதே, மலர்கிறதே. நாளை நமதே எனும் பாடல் ஒலிக்கிறதே. போதும் பொறுமை இனி சகியோம் என்கிறதே. காலம் பதமாய் சாதகமாய் கனிகிறதே. போரும் வருங்கால் வென்றிடுவோம் என்கிறதே. பழந்தமிழர் பெருமையெல்லாம் புரிகிறதே. புது உலகம் புதிய யுகம் பிறக்கிறதே. திராவிடர் எனும் இனமிது திருநாட்டிலே பெரும்பான்மையாம். யாதுமே ஊர் என்பதை யாம் உணர்ந்த போல் அவர் உணரவே மாநில கைகளை கோர்க்கும் நம் பாரதத்தை வலுவாக்கும் மக்கள் நீதி மய்யம், நம் மக்கள் நீதி மய்யம். நாளை நமதே, இனி நாளை நமதே. வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
காலை புதிதாய் புலர்கிறதே, விடுகிறதே, சோலை வளமாய் வளர்கிறதே, மலர்கிறதே, நாளை நமதே எனும் பாடல் ஒலிக்கிறதே, போதும் பொறுமை இனி சகியோம் என்கிறதே, காலபதமாய் சாதகமாய் கணிகிறதே, போரும் வருங்கால் வென்றிடுவோம் என்கிறதே, பழந்தமிழர் பெருமையெல்லாம் புரிகிறதே, புது உலகம் புதிய யுகம் பிறக்கிறதே.
தடைகளை இனி கடக்கலாம், நல்விதிகளை இனி படைக்கலாம். இளமையே புது தலைமையாய் கோலோச்சலாம், கொடியேற்றலாம். மக்கள் ஆட்சி செய்யும் நம் மக்கள் நீதி மய்யம். மக்கள் ஆட்சி செய்யும் நம் மக்கள் நீதி மய்யம். காலை புதிதாய் புலர்கிறதே, விடுகிறதே, சோலை வளமாய் வளர்கிறதே, மலர்கிறதே, நாளை நமதே எனும் பாடல் ஒலிக்கிறதே. போதும் பொறுமை இனி சகியோம் என்கிறதே. காலம் பதமாய் சாதகமாய் கனிகிறதே. போரும் வருங்கால் வென்றிடுவோம் என்கிறதே. பழந்தமிழர் பெருமையெல்லாம் புரிகிறதே. புது உலகம் புதிய யுகம் பிறக்கிறதே. திராவிடர் எனும் இனமிது திருநாட்டிலே பெரும்பான்மையாம். யாதுமே ஊர் என்பதை யாம் உணர்ந்த போல் அவர் உணரவே மாநில கைகளை கோர்க்கும் நம் பாரதத்தை வலுவாக்கும் மக்கள் நீதி மய்யம், நம் மக்கள் நீதி மய்யம். நாளை நமதே, இனி நாளை நமதே.
வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
காலை புதிதாய் புலர்கிறதே, விடுகிறதே, சோலை வளமாய் வளர்கிறதே, மலர்கிறதே. நாளை நமதே எனும் பாடல் ஒலிக்கிறதே. போதும் பொறுமை இனி சதியோம் என்கிறதே. காலபதமாய் சாதகமாய் கனிகிறதே. போரும் பொருந்தால் வென்றிடுவோம் என்கிறதே. பழந்தமிழர் பெருமையெல்லாம் புரிகிறதே. புது உலகம், புதிய யுகம் பிறக்கிறதே.
வீரம் நிமிர தீரம் திமிர நேரம் இதுவே வா வா தலைவ மாற்றம் நிகழ மையம் திகழ வா வா தலைவா. வீரம் நிமிர தீரம் திமிர நேரம் இதுவே வா வா தலைவ மாற்றம் நிகழ மையம் திகழ வா வா தலைவா. நாட்டை விழுங்கும் வேட்டை விழுந்து தீட்டை துளைத்து எட்டை புரட்ட மக்கள் நீதி மைய வென்னராகி பயந்து வா. சீரமைக்க சீறி வா, வேர்பிடிக்க மீறி வா, காற்று நைட்டை கையில் ஏந்தும் சங்க தமிழா நடந்து வா. கட்டு தோட்டா மூச்சிலே கர்ச்சனை உன் பேச்சிலே வெட்டு திக்கும் சீறி பாயும் வங்க அலையே கடந்து வா. உரிமையே.
எழுச்சியே.
வீரம் நிமிர தீரம் திமிர நேரம் இதுவே வா வா தலைவ மாற்றம் நிகழ மையம் திகழ வா வா தலைவா வா. வீரம் நிமிர தீரம் திமிர நேரம் இதுவே வா வா தலைவ மாற்றம் நிகழ மையம் திகழ வா வா தலைவா வா. நாட்டை விழுங்கும் பேட்டை விழுந்து தீட்டை துளைத்து எட்டை புரட்ட மக்கள் நீதி மைய வென்னராகி பயந்து வா. சீரமைக்க சீறி வா, வேர்பிடிக்க மீறி வா, டார்ச் லைட்டை கையில் ஏந்தும் சங்க தமிழா நடந்து வா. கட்டு தோட்டா மூச்சிலே கர்ச்சனை உன் பேச்சிலே எட்டு திக்கும் சீறி பாயும் வங்க அலையே கடந்து வா. உரிமையே வீரம் நிமிர தீரம் திமிர நேரம் இதுவே வா வா தலைவ மாற்றம் நிகழ மையம் திகழ வா வா தலைவா வா. வீரம் நிமிர தீரம் திமிர நேரம் இதுவே வா வா தலைவ மாற்றம் நிகழ மையம் திகழ வா வா தலைவா வா. நாட்டை விழுங்கும் பேட்டை விழுந்து தீட்டை துளைத்து எட்டை புரட்ட மக்கள் நீதி மைய வென்னராகி பயந்து வா. சீரமைக்க சீறி வா, வேர்பிடிக்க மீறி வா, டார்ச் லைட்டை கையில் ஏந்தும் சங்க தமிழா நடந்து வா.
உலக நாயகன் டாக்டர் கமலஹாசன் அவர்களே கோவை மக்கள் நீதி மய்யம் வட்டாரம் சார்பாக வரவேற்கின்றோம்.
கட்டு தோட்டா மூச்சிலே.
உயிரே உறவே தமிழே, வணக்கம். உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் மாண்புமிகு சக்கரபாணி அவர்களே, சென்னை திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி அவர்களே, திமுக தலைமை நிலைய செயலாளர் நண்பர் திரு பூச்சி முருகன் அவர்களே, பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய திரு கு சண்முகசுந்தரம் அவர்களே, மாவட்ட செயலாளர் திரு தளபதி முருகேசன் அவர்களே, தொகுதி தேர்தல் பார்வையாளர் திரு ஜெயராம கிருஷ்ணன் அவர்களே, பொள்ளாச்சி நகர செயலாளர் திரு நவநீத கிருஷ்ணன் அவர்களே, பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் திரு கே ஈஸ்வரசாமி அவர்களே, திமுகவின் நகர கழக ஒன்றிய கழக செயலாளர்கள் மற்றும் இங்கே உறுதுணையாக நிற்கும் கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, கொங்கு மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், எல்லாவற்றிற்கும் தோள் கொடுக்கும் என் உயிர் மக்கள் நீதி மய்யம் தொண்டர்களே, எனக்கும் பொள்ளாச்சிக்கும் கிட்டத்தட்ட 60 வருஷம் தொடர்பு. நான் சிறுவனாக இருந்தபோது இங்கே ஐயா மகாலிங்கம் பாலிடெக்னிக் கல்லூரியில் நாடகங்கள் நடக்கும் விடுமுறையின் போது இங்கே வந்து ஒரு 2 மாதங்கள் வருடா வருடம் தங்கி நாடகங்கள் நடத்துவோம். 20 நாட்கள் நாடகங்கள் நடக்கும். அப்பொழுதிலிருந்து எனக்கு தொடர்பு. இங்கே பொள்ளாச்சியில் 2 கோடி தென்னை மரங்கள் இருக்கின்றன. மொத்த தமிழ்நாட்டிலேயே 4 கோடி தான். இந்த தென்னை விவசாயிகளுக்கு நலவாரியம் அமைத்தது கலைஞர் அவர்கள். உழவர் சந்தையை அமைத்து கொடுத்தது கலைஞர் அவர்கள். அது மட்டும் இல்ல, உழவர் சந்தைக்கு சுமைகளை தூக்கி சொல்பவர்களுக்கு பஸ்ஸில் அதுக்கு டிரான்ஸ்போர்ட் கூலியும் இல்லாமல் செய்தவர் அவர். அவர் பதவியேற்றவுடன் அந்த காலத்துல விவசாய கடன் 7000 கோடியை தள்ளுபடி செய்தவர். இன்றைய கணக்குப்படி பார்த்தால் பல லட்சம் கோடிகள் வரும்.
அதுதான் திராவிட மாடல். திராவிட மாடலை தயவு செய்து யாரும் கிண்டலா பேசாதீங்க. அது நம்ம மாடல், நாம் அதுதான். தனி பட்ஜெட், இலவச மின்சாரம், வேளாண்மைக்கு என்று தனி பட்ஜெட்டு. மாண்புமிகு stalin அவர்கள் பதவியேற்ற 3 ஆண்டுகளுக்குள் 2 லட்சம் மின்சார இணைப்புகள், இவையெல்லாம் செய்தவை, செய்ய போபவை இன்னும் இருக்கின்றன. ஒரே ஒரு விஷயம் ஞாபகப்படுத்திட்டு இவருக்கு ஏன் ஓட்டு போடணும்னு உங்களை வலியுறுத்துவதற்கு அது போதுமானதுன்னு நினைக்கிறேன் நான். இந்த 10 வருஷத்துல விவசாயிகளுக்கான நலன் என்று மத்திய அரசு என்ன செய்திருக்கிறது? இப்படி ஆடுது கை, மற்றவங்க பார்வைக்காக சொல்றேன். மற்றவர்கள் அமைதி காக்கிறார்கள், கௌரவமா எதற்கு சொல்லிக்கிட்டு ஒண்ணு நடக்கலை என்பதுதான் உண்மை. இங்கே விவசாயிகள் இங்கிருந்து புறப்பட்டு டெல்லிக்கு சென்று குறைந்தபட்ச ஆதரவு விலை தாருங்கள் என்று கேட்கத்தான் போனார்கள். ஆனால் சீனாவில் ஊடுருபவர்கள் வந்தால் எப்படி தடுக்க வேண்டுமோ அந்த மாதிரி நம்ம விவசாயிகளை ஆணி படுக்கை போட்டு வரவேற்றார்கள். அங்கே எந்த அரசு வேணுங்கிறத நீங்களே யோசிச்சு முடிவு பண்ணணும். விவசாயம் செழிக்க வேண்டும். சேரன் எக்ஸ்பிரஸ் பொள்ளாச்சி வரலும் வரணும்னா எந்த அரசுக்கு நீங்கள் ஓட்டிட வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். வேட்பாளர் கே ஈஸ்வரசாமி படித்தவர், தொழில் முனைவர். நல்லதை நினைத்து நல்லதை யோசித்து இவருக்கு வாக்களியுங்கள். சின்னம் உதய சூரியன் சின்னம். நாளை நமதாக வேண்டுமென்றால் அதை செய்யுங்கள். நாளை நமதாகும். வணக்கம்.
மாற்றம் நிகழ மையம் திகழ வா வா தலைவா வா. மாற்றம் நிகழ மையம் திகழ வா வா தலைவா வா. நாட்டை விழுங்கும் வேட்டை விலங்கு தீட்டை துளைத்து எட்டை புரட்ட மக்கள் நீதி மையம் என்னலாகி பயந்து வா. சீரமைக்க சீறி வா, பிடிக்க மீறி வா, டார்ச் லைட்டை கையில் ஏந்தும் சங்க தமிழா நடந்து வா. கட்டு தோட்டா மூச்சிலே, கர்ச்சனை உன் பேச்சிலே, எட்டு திக்கும் சீறி பாயும் வங்க அலையே கடந்து வா. உரிமையே
வீரம் நிமிர தீரம் திமிர நேரம் இதுவே வா வா தலைவ மாற்றம் நிகழ மையம் திகழ வா வா தலைவ வா. வீரம் நிமிர தீரம் திமிர நேரம் இதுவே வா வா தலைவ மாற்றம் நிகழ மையம் திகழ வா வா தலைவ வா. நாட்டை விழுங்கும் வேட்டை விழுங்கு தீட்டை துளைத்து எட்டை புரட்ட மக்கள் நீதி மையம் என்னலாகி பயந்து வா. சீரமைக்க சீறி வா, வேர்பிடிக்க மீறி வா, டார்ச் லைட்டை கையில் ஏந்தும் சங்க தமிழா நடந்து வா. கட்டு தோட்டா மூச்சிலே, கர்ச்சனை உன் பேச்சிலே, எட்டு திக்கும் சீறி பாயும் வங்க அலையே கடந்து வா. உரிமையே வீரம் நிமிர தீரம் திமிர நேரம் இதுவே வா வா தலைவ மாற்றம் நிகழ மையம் திகழ வா வா தலைவ வா. வீரம் நிமிர தீரம் திமிர.